போட்டு வாட்டி சொன்னா கொஞ்சம் கஞ்சி வச்சு தர சாப்பிடுறீங்களா வேண்டாம் உங்க அப்பா அம்மா கூட்டிட்டு வர சொல்லட்டுமா வேண்டாம் நீங்க உங்க வீட்டுக்கு போறீங்களா இல்ல அப்பா முகத்துல எல்லாம் முழிக்காம இங்கே போயிடும் ஏன் திருட்டுத்தனமா வந்து பாத்துட்டு போறீங்க தைரியமா உரிமையோட வீட்டுக்குள்ள வந்து பார்க்க வேண்டியதானே இந்த மாதிரி நிலைமையில ஒரு தகப்பனுடைய மனசு எப்படி இருக்குறது எனக்கு நல்லா தெரியும் எனக்கு அம்மா அப்பா இருக்காங்க கூட பிறந்த தங்கச்சி இருக்கா இதயமும் இருக்கு டாக்டர் நீங்க போய் பாருங்க எல்லாம் பார்த்தாச்சு என்ன சமாச்சாரம் அவளை இங்க இருந்து கூட்டிட்டு போறதுக்காக இங்க இது சரியில்லை அது சரியில்லை டாக்டர் சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்களா பெத்தவங்களுக்கு கவலை இருக்காதா ஏன் மத்தவங்களுக்கு கவலை இருக்காதோ தலை இருக்கும் போது வாழ் ஆடக்கூடாது தலைதான் ஆடுறதே இல்லையா அதனாலதான் வாழ ஆடுது பரவாயில்ல ஏன் சமத்தை பிரச்சனீங்க திரும்பந்த இந்த வண்டியில போறதான் சிரமம் கொடுங்க

அந்த காரியத்தை உன்னால பண்ண முடியாதா முடியும் ஆனா முடியாத ஏன் ஒரு தம்பி இல்ல நீயா தான் உங்க அப்பா பண்ண தப்புக்கு நீ என்ன பண்ணுவ இதை நாலு பேர்ட்டு சொல்ல முடியாதா முடியும் ஆனா முடியாத ஏன் பொம்பளை கிட்ட போய் அவமானப்பட்டு வந்திருக்க இப்படித்தாப்பா ஒரு வாட்டி கிணத்து மேட்ல ஒரு பொம்பளை என்ன பார்த்து கேட்க கூடாத கேள்வியை கேட்டுட்டா நீ கேட்க கூடாது ஆமா எனக்கா தாங்கல நேரம் அரவேட்டி விட்டுத்தல ஏறிடுச்சு தொங்கிட்டேன் பாடி சுருக்கேறிடுச்சு எங்க இடத்துல கை இருக்கேன்னு அழுகுறா

உடம்பரியாத இருக்கும்போது எங்க போயிருப்பாங்க ஒருவேளை அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க போக மாட்டாங்கம்மா உனக்கு எப்படிமா தெரியும் நிச்சயமா இருக்கு தெரியுமா அவங்க அங்க போக மாட்டாங்கம்மா கூட காணும் ரெண்டு பேரும் எங்க போயிருப்பாங்க கொஞ்சம் இருமா நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன் ஒரு கயத்தை என் கழுத்துல கட்டி என்ன வாட விடாம தடுத்தீங்க இப்போ இன்னொரு கயத்தை போட்டு என்ன சாகமும் விடாம ஏன் தடுத்தீங்க

ஒரு நடப்படத்துக்கு தானே நீங்க தானி கட்டி கூட்டிக்கிட்டு போனீங்க உங்களுக்கு மேல இருக்கிறவங்களை மட்டும் தட்டி தானே உங்க லட்சியம் உங்க கொள்கைக்கு விரோதமான வர்க்கத்துல நான் பிறந்தது என்னோட தப்பா ஒரு பெண்ணுங்கிற இறக்கம் கூட இல்லாம இப்படி அறக்கத்தனமா நடத்துக்கிற நீங்க மனுஷனே இல்ல மனுஷனே இல்ல நல்ல வாழ்விட்டு கதறு அப்பதாவும் வெறி அடங்கு உன் சந்தோஷத்தையில்லாம் குழி தோண்டி புதைச்சவனா நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் உனக்கு அது கிடைக்காது அதுதானே உன்னுடைய குத்தச்சாட்டு சரி உன் சந்தோஷத்தையில்லாம் அழிச்ச நானே அழிஞ்சு போயிட்டா உனக்கு திரும்ப கிடைச்சிடும் இல்லையா இதோ நான் தயாரா இருக்கேன் என்ன பழிக்கு படி வாங்கிடு உன் கையாலே என்ன இந்த கணத்தை தள்ளிடு நீங்க வரும்போது இல்லாத சந்தோஷம் இங்க இருந்து திரும்பி போகும்போது உனக்கு கிடைக்கட்டும் ஏன் தயங்க என் சாவுதா உன்ன வாழ வைக்கணும்னா உனக்காக நான் சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட தயாரா இருக்கேன் வந்து என்னை தள்ளி விட்டுட்டு அந்த பாறாங்கல்லி தூக்கிய தலையில போடு வா இவ்வளவு கேவலமா என்ன எடை போட்டு அடுக்கடுக்கா பல அவதூறுகளை சுமத்துன உனக்கு தைரியம் இருந்தா நான் விளையாட்டுக்கு சொல்றேன் சத்தியமா சொல்றேன் பத்து என்றதுக்குள்ள என்ன இந்த கிணத்துக்குள்ள பிடிச்சி தள்ளிட்டு வா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து உனக்கு அந்த துணிச்சல் இல்லை உன் மனசுல பலவீனம் தான் மண்டி கிடக்கு அதனால தான் சாக துணிஞ்சிட்டு ஏழைகளை ஒரு கேவலமான ஜாதியாவே நீ அறிவறுத்து ஒதுக்கிட்டதுனால தான் என் கூட சேர்ந்து வாடுறதுக்கு உனக்கு பிடிக்கல நீ என் மனைவிங்கிற பந்தத்திலிருந்து விடுபடணும்னு நினைச்சிருந்தா அது நேரடியாக என்கிட்ட அதுக்கு இது வழி இல்லை நீ என் கூட வாழ்ந்துதான் தீரணும்னு உன்னை நிர்பந்தப்படுத்துறது உன் கழுத்துல கிடக்குற இந்த மஞ்ச கயிறு தானே நான் தான் அதை உன் கழுத்துல கட்டினேன் இப்போ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உன்னை தொடரத்துக்கு எனக்கு அனுமதி கொடுத்தீங்கன்னா நானே இந்த கை அறுத்து எரிச்சுட்டு போறேன் அதுக்கப்புறம் இஷ்டப்படி எப்படி வேணாலும் வாழலாம் எப்படி வேணாலும் ஆனா என்ன மீறி நீ சாக முடியாது அதனாலதான் நான் எப்ப தூங்குவேன்னு நீ காத்துட்டு இருந்த நீ எப்ப என்ன ஏமாத்துவேன்னு நான் முடிச்சுக்கிட்டே இருந்தம்மா சத்தியமா சொல்றேன் உன்னை கொடுமைப்படுத்தணும் இது வரைக்கும் நான் மனசார நினைச்சதே கிடையாது நீ எனக்கேத்த மனைவியா வாழணுங்கிற ஆசையினாலே உனக்கு பழக்கம் இல்லாத வேலைகள் சொல்லி உன்னை கட்டாயப்படுத்தின அது உனக்கு கொடுமையா பட்டிருக்கு இப்போம் சொல்லு நீ நெஞ்சு வெடிச்சு கதறி அழுகிறத பார்க்கும் போது உன்ன போலவே எனக்கு கதறி அழுகணும் போல தோணுது என்ன செய்யறது நான் பிள்ளையாச்சு அதனாலதான் மனசுல இருக்கிற வேதனை எல்லாம் வெளியே சொல்ல முடியாம அப்படியே வாய்க்குள்ளே போட்டு நின்று முழிஞ்சிக்க சந்தலா உன் கண்ணீரை தொடக்கிறதுக்காக என் கை துடிக்குது ஆனா நீதான் என் கையை கட்டி போட்டுச்சு நாம ரெண்டு பேரும் தனியா சந்திச்ச முதல் இரவன்னைக்கு உன்னிஷ்ட பிரகாரம் உன்னை தொடர்ந்து அம்மா மேல சத்தியம் வச்சு சொன்ன

நீ தற்கொலை செஞ்சுக்கிட்டு இருந்தீன்னா அந்த நிமிஷமே நான் என் உயிரை விட்டு அதுக்கப்புறம் உலகம் என்ன சொல்லும் பாவம் வாழ்க்கையில ஒண்ணு சேர முடியாதவங்க கடைசியில சாவலையாவது ஒண்ணு சேர்ந்துட்டாங்களே அனுதாபப்பட்டிருப்பாங்க கை கொட்டி பிரிச்சிருப்பாங்க நீ செஞ்ச பயிற்சிக்கு அர்த்தமான காரியத்தை நான் யார்கிட்டையும் சொல்ல வீட்டுக்கு போறேன் நீ வரதா இருந்தா வரலாம் என்னடி பெரிய படிதாண்டா பத்திரி மாதிரி பேசின பாதி ராத்திரியில தனியா எங்க போய் எவர பாத்துட்டு வர நாக்க அடக்க பேசுங்க உங்க தங்கச்சியை காணமேனே தேடிட்டு வர ஏன் தங்கச்சி என்னடி உன் மாதிரி நடுராத்திரியில ஊர் மேயறவளா எங்க அண்ணன் காதுல விழுந்தா தகாத வார்த்தை சொன்ன உன் அடங்காத நாக்க அறுத்து போடுவார் என்னடி மிரட்டற தோடப்ப கட்டைக்கு பட்டு குஞ்சம் வேற உன் அண்ணன் பெரிய மானத்தன் உன்னை இப்படி விட்டுட்டு யாரையா ஒதுங்கி இருக்கிறவன் தானடி அவன் நீ இப்படி போயிட்டு வர பார்த்தா மான முழுவனாயிருந்தா அவ என்னடி நாக்க பிடிக்கிட்டு இந்த அவமானத்தை உஷேல தாண்டி துடைக்கணும்

காரி இல்ல இப்படியே ஊருக்குள்ள தெரு வீட்டுக்கு வீடு ஆளுக்கு உன்முகத்தில் காரி தூக்குவாங்க என் தங்கச்சி வாங்கினே அண்ண அவமானத்தை நாங்க வாங்க வேண்டாம் நாங்க இந்த ஊர்ல தர குறிஞ்சு நிக்கிற மாதிரி இந்த அவமானத்தை வெளியே சொல்ல முடியாம அவனும் தர குறிஞ்சு நிற்கணும் எங்க குடும்பத்துக்கு அவன் செஞ்ச துரோகத்துக்கு இன்னைக்கு நான் பரித்தது 告，谢谢。<music> பேரோட வயசுல நெருப்பு வச்சுக்க எதுக்காக பிடிச்சது அண்ணே அவன் நெருப்போட விளையாடிட்டான் இது சாதாரண நெருப்பு இல்ல போல குடுத்தியில ஒவ்வொரு நாளும் ஊதி ஊதி வளர்த்தோமே அந்த ஒழுக்க நெருப்பண்ண அது இப்போ எரிமலையா வெடித்து அக்கடி குழம்ப கட்டி ஆறா பெருகி ஓடி அந்த அசத்தத்தை எல்லாம் அழிக்காம அடங்காத இந்த நெருப்ப பாக்கி அமைப்பு என்ன ஒருத்தன் கையில ஒப்படைச்சிக்க அவங்க கிட்ட மறுபடியும் நான் புனிதமா திருப்பி போகணுண்டா இந்த நான் நான் போகுடும். கதிரி! ஆமல்லே! உன்னை தலவுடிய வைக்கிடுங்கிற்றுக்காக! நான் வந்த ஒரு வெரி நாயி! எப்புடவிய புடித்து இடுத்து! என்ன மான வங்க படித்து அந்த பாந்தத்தைக் குட்டா! அவன் புடும்பத்தே சுத்து போசிக்கி தாம்பலாக்கி அந்த தாம்பலையே நெத்திரப் புசிக்கிறாம் இந்த அவுமான்கிறேன். கொட்டாய்தே! வேண்டாய்தே! அல்லே! இந்த அவமானத்துக்கு அப்புறமும் நான் உயிரோட இருக்கிறதுக்கு ஒரே காரணம் எனக்கு தாலி கட்டவரு என்னைக்காவது வந்து என்ன கூட்டிட்டு போவாரு என்கிற தான் இந்த சமாச்சாரம் அவருக்கு தெரிஞ்சா உன் தங்கச்சி கடி என்ன ஆகும் கொஞ்சம் கொஞ்சம் யோசிச்சு பாரு யாரோ வராங்க நீ தெரியக்கூடாதுன்னு சொன்ன விஷயம் ஒருத்தருக்கு தெரிஞ்சாலும் ஊருக்குறாவும் தெரிஞ்சு போயிடும் போ என்னதான் விரோதம் இருந்தாலும் விளைஞ்ச பயிருக்கு நெருப்பு வைக்க மனசை எப்படா குடிஞ்சது அவனை பிடிச்சு கட்டி இழுத்துட்டு வாங்க எங்க குடும்பத்தையே தலை கொலியை வச்சுட்டு நீ நெஞ்சன் தலையை நிமிந்துகிட்டு நடந்திய இப்ப என் குறிஞ்ச தலை நிமிரவே இல்ல உன் முகத்தை பாக்கவே கண்ணு கூசுது கூசத்தாண்டா செய்யும் என் முகத்தில் மட்டும் இல்ல கை கூசாமி நீ செஞ்ச காரியத்துக்கு இந்த ஊர் முகத்தில் முடிக்கிறதுக்கே உன் கண்ணு கூசத்தான் செய்யும் உன் உடம்புல ஒரு நல்ல அர்த்தமா இருந்தா இந்த அவமானத்தை தாங்க முடியாம இந்நேரம் நீ நாக்க பிடிக்கிட்டு செத்து இருக்கணும் இதுல என்னடா அவமானம் இதோ இடுப்புல சொல்லி இருக்கிற கருதர் வாழை சக்தி இல்லாம ஒரு கையால வயிற்ற பிடிச்சுக்கிட்டு இன்னொரு கையால மானத்தை மறைச்சுக்கிட்டு நிக்கிறாங்களே ஒரு பட்டி கூட்டம் இவுக வயித்துக்கு சேர வேண்டிய கஞ்சி தண்ணி உன் சட்டையில பூசிக்கிட்டு உன் சட்டை வரைக்கிற மாதிரியே நீ வரைச்சிக்கிட்டு நிக்கிற பாரு இதுக்கு நீ தான் இந்த அவமானப்படணும் உங்களெல்லாம் இன்னும் இதே மாதிரி விட்டு வச்சிருக்க பாரு அதுக்கு நான் மட்டும் இல்லை இந்த நாடே அவமானப்படணும் இவ்வளவுக்கு அப்புறமும் திமிர் அடங்கு இல்லையே இது அடங்கு அத்துமர் இல்ல அடக்குற அத்துமர் அதைத்தான் நிரூபிச்சுட்டியே இத்தனை வருஷமா பசி பட்டு நீங்கும் போது உங்க பட்டாளத்துக்கு நான் அளந்து போட்டோமே அந்த விசுவாசத்தை தான் நீ நெருப்ப வச்சு நிரூபிச்சுட்டியே அடே அடே நான் சொல்றேன்

சொல்றேன்டா சொல்றேன் வயல எரிச்ச பந்த தணைச்சு வச்சிருக்கிறேன் அத மறுபடி கொளுத்தி எடுத்துக்கிட்டு வர்றேன் எடுத்துக்கிட்டு வந்து குடிசையோட வச்சு கொழிச்சுடுவேன்னு சொன்ன அத்தனை பயலியை எரிச்சு சாம்பல் ஆக்கி அந்த சாம்பல் மேட்டு மேல நின்னுகிட்டு சத்தம் போட்டு சொல்றேன்டா சத்தம் போட்டு சொல்றேன் ஏண்டா நிக்கிறேன் இவனை என்ன செய்யணும்னு நீயே சொல்லு நீங்க என்ன செய்யணும்னு சொல்றீங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறதுங்க நாங்க ஏண்டா செய்யணும் இப்ப ஒரு அக்கிரமக்காரன மகனா பெற்றதுக்கு நீ தான் செய்யணும் கடைசி தடவியா கேட்கிறேன் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம சொல்லு வேற ஏதாவது காரணம் இருந்தா அதை இப்பதாவது சொல்லி தெரியாம செஞ்சுட்டேன்னு அவங்க கால விழுந்து மன்னிப்பு கண்டு தெரிஞ்சுதான் செஞ்சு thank <laughs> you சின்ன வயசுல இருந்தே என் பையனை நான் தொட்டது பெருமையா பேசிக்க எல்லாத்துக்குமா சேர்த்து அடிச்சிருக்கேன் ஏன்னா என்ன பழி வாங்கணுங்கிற வெறி அவங்களை விட உங்களுக்கு அதிகம் வாங்க உங்க ஏஜமான விசுவாசத்தை காட்டுறதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் அடிங்க அடிங்க நிறுத்திட்டேன் உத்திரமாஷன் நெஞ்சு அடைக்கிற கையை எடுத்து என் கண்ண குத்திட்டீங்களே தம்பி நீ கொண்டு வந்து நிறுத்தி தண்டிக்கிறதுக்கு நீ யாரு அத கேட்கறதுக்கு நீ யாரு நான் யாருன்னு கேக்குறியா அவருக்கு எனக்கும் ஒரு புது உறவை ஏற்படுத்தி கொடுத்தாரு உங்க அப்பா அந்த உறவு படி அவருக்கு நான் மனைவி இப்ப சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல கமமானமா இல்ல இந்த நிலைமைல ஒன்னு அண்ணான சொல்லிக்கிறதுக்கு தான் எனக்கு அவமானமா இருக்கு நாயோட நாயா பழகி பழகி அந்த நாய் குணமே உனக்கு வந்துருச்சு இல்லன்னா அந்த ரத்தம் உனக்கு பிடிச்சிருக்காது நீங்க அடிச்சா அது போலீஸ் கேஸ் ஆயிடும்னு தானே அப்பனை விட்ட மகனை தண்டிக்க சொன்னீங்க இவன் எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கான்னு உனக்கு தெரியுமா நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கேன்னு இவங்களுக்கு எல்லாம் தெரியுமா எல்லாரும் சொல்லட்டுமா சகுந்தலா சொல்லுமா சும்மா சொல்லு நீ செஞ்சதை நான் சொன்னா சகுந்தலா எதுவா இருந்தாலும் மறைக்காம சொல்லுங்கம்மா சொல்றேன் சகுந்தலா இவனுக்காக பறிவிட்டு வந்து எம்எல்ஏ குத்தி சாட்டியா ஆமா நீ செய்திருக்கிற குற்றத்துக்கு உன்ன கட்டி எழுந்துட்டு போய் ஊருக்கு மத்தியில முச்சந்தில நிறுத்தி இங்க நிக்கிற ஒவ்வொருத்தர் கையில செவக்க கொடுத்து உன் முகத்துல காரி துப்பி உன்ன அடிக்க சொல்லு இங்க என்னமோ சூட்சி இருக்கு ஒரு பொண்ணு வாயால சொல்ல கூச்சப்படுற அளவுக்கு இந்த பையன் என்னமோ தப்பு பண்ணிருக்கா ராஜவேலு அடே அடே இரடா பள்ளி தொலைச்ச இரடா பாத்து நிக்கிறீங்க புடிச்சு கேளுங்க விடாதீங்க அவனை யாரும் போடாதீங்க அவனை ஏழுத்த விட்டுருங்க அவனை தனியா விட்டுட்டு எல்லாரும் விலகி போயிடுங்க தாய் ஆம்பள இருட்டுல தனியா போனவளை வழிமறிச்சு முந்தானைய பிடிச்சு இழுத்து கைவரிசைய காமிச்சியே நீ உண்மையாவே மீச முளைச்ச ஆம்பளையா இருந்தோ இதோ நிக்கிறாடா நீட்டா கைய பாக்கலாம் நீ பேசாம இருப்பா முள்ள முள்ளாலதான் எடுக்கணும் ஏண்டா பட்ட மாதிரி பேசாம நிக்கிற நீ கட்டிக்கிறதுக்கு அவப்படவே உருவா உங்களை புடவையா உருவா சின்ன பண்ண உடவையை உருவா

இது அவமானம் பட வேண்டியவன் நான் தான் இதுக்கு பழி தீர்க்க வேண்டியவன் நான் தான் இவளை நான் ஒதுக்கி வச்சிட்டு பேடி சனமா ஒதுக்கி இருந்ததனால வானே இந்த பேடி எல்லாம் வீரன் ஆயிட்டான் இனிமே இவளை நான் விட்டுட்டு போறது இல்லை இவளை அடைச்சிட்டு போறதுங்கிற முடிவோட வந்துட்டேன் போற <laughs> கழுத்தை நிட்டு ஏத்துக்கிட்ட பந்தத்தினாலதான் இப்படி ஒரு மானம் கட்ட ஜன்மத்த பிள்ளையா பெத்து அவள் செய்த குற்றத்தை பெற்றவங்க பாடமா இருக்கிற மாதிரி கைகூசான மாதிரி பேடிய பெற்றவள் ஒரு தாய்ங்கிற காரணத்தினாலதான் இப்ப நான் விட்டுட்டு போற அவன் சின்ன கூட நிறைய பேருந்து இருக்கிறவருக்கு இப்படி ஒரு சின்னத்தனமான காரியம் செஞ்சிட்டான் அதுக்காக வீட்டுக்குள்ள போந்து பலாத்காரம் அவனை தண்டிக்கிறது நமக்கு பெருந்தன்மை இல்ல இருந்தாலும் நாமும் மனுஷங்க தான் நமக்கு இருதம் இருக்கு தப்பு செய்யறவங்களை மன்னிக்கிறதுல உங்களை விட நாங்க தாண்டா பெரிய மனுஷன் நிரூபிக்கிற மாதிரி எல்லாரும் அவனை மன்னிச்சுட்டு வீட்டுக்கு போங்க எனக்கு என்ன தொடடாத இந்த நேரத்துல தொடரிய சவுந்தலா என்ன தொடமாட்டேன்னு உங்க தாய் மேல ஆணையிட்டு சொன்னது இப்போ அவங்க வாபஸ் வாங்கிக்க கூடாத கட்டுப்பாடு இது சொந்த வீடு நிலவை பார்த்து வானம் சொன்னது என்னை தொடாதே நிழலை பார்த்து பூமி சொன்னது என்னை தொடாதே ハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハハ